அறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை அரசு கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலையூர் அடுத்த மதுரப்பாக்கம், அகரம் தென் உள்ளிட்ட ஊராட்சிகளில் சுமார் அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களை சென்னை பெருநகர வளர்ச்சி ஆணையம் கையகப்படுத்துவதை கண்டித்து மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலையூர் பதுவஞ்சேரி சந்திப்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்சிங், கனிதா சம்பத் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய நிலங்களை சீரழிக்க நினைக்கும் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விவசாய நலனை முன்னிறுத்தும்
விவசாய நலனை முன்னிறுத்தும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆளுமை மிக்க எங்கள் அண்ணன்
ஆளுமை மிக்க எங்கள் அண்ணன்
எடப்பாடியார் ஆணைக்கிணங்க
எடப்பாடியார் ஆணைக்கிணங்க
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
கைவிடு, கைவிடு,
கைவிடு,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
அறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை
ஆறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை
கையகப்படுத்துவதை கைவிடு.
கையாக்கப்படுத்துவதை கைவிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வணிக நோக்கத்தோடு அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களை அழிக்கும்
வணிக நோக்கத்தோடு ஆறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களை
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மூலம்
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மூலம்
கையகப்படுத்துவதை கைவிடு.
கையகப்படுத்துவதை கைவிடு.
அடிக்காதே, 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 அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதை
விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
ஏரி குளம் குட்டைகளை
ஏரி குளம் குட்டைகளை
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
மாடம்பாக்கம் ஏரியிலே
மாடம்பாக்கம் ஏரியிலே
கழிவு நீர் கலப்பதை தடுத்திடு.
கழிவுநீர் தடுத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
மாடம்பாக்கம் ஏரி,
மாடம்பாக்கம் ஏரி,
மாடம்பாக்கம் ஏரியின்
மாடம்பாக்கம் ஏரியின்
பெரிய பெரிய கிணறுகளை
பெரிய பெரிய கிணறுகளை
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
அம்மா உணவகங்களை மூடாதே, மூடாதே.
அம்மா உணவகங்களை மூடாதே, மூடாதே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசே, திமுக அரசே, வழிவிடு, வழிவிடு.
வழிவிடு, வழிவிடு. மக்கள் அச்சமின்றி வாழ வழிவிடு.
மக்கள் அச்சமின்றி வாழ வழிவிடு.
போக்கிடு, போக்கிடு.
போக்கிடு, போக்கிடு.
குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
மாடம்பாக்கத்தில் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும்
மாடம்பாக்கம் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும்
குடிநீர் நிலையங்களை முடக்காதே.
குடிநீர் நிலையங்களை முடக்காதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
மினி சின்டெக்ஸ் டேங்க் மூலம்
மினி சின்டெக்ஸ் டேங்க் மூலம்
நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை
நாள்தோறும் வழங்கப்பட்ட குடிநீரை நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே. காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
மாடம்பாக்கம் ஏரியினை
மாடம்பாக்கம் ஏரியினை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. எங்கள் அண்ணன் ஆட்சியிலே ஏரிகளில் எல்லாம் நன்னீரு.
எங்கள் அண்ணன் ஆட்சியிலே ஏரியில் எல்லாம் நன்னீர்.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ
அத்தனையும் கழிவு நீரு.
அத்தனையும் கழிவு நீர்.
துவக்கிடு, துவக்கிடு.
துவக்கிடு, துவக்கிடு.
பாதாள சாக்கடை திட்டத்தினை
பாதாள சாக்கடை திட்டத்தினை உடனே துவக்கிடு, துவக்கிடு, துவக்கிடு.
உடனே துவக்கிடு, துவக்கிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
மக்களின் அடிப்படை தேவைகளை
மக்களின் அடிப்படை தேவைகளை
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை
சொத்து வரி உயர்வினை
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மீண்டும் மீண்டும் சொத்து வரி உயர்வினை
மீண்டும் மீண்டும் சொத்து வரி உயர்வினை கைவிடு.
கைவிடு, கைவிடு. அகற்றிடு, அகற்றிடு. தாமதிக்காமல் அகற்றிடு.
தாமதிக்காமல் அகற்றிடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகளால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
கொலை, கொள்ளை, கற்பழிப்புகளால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பொம்மை முதல்வரே, பொம்மை
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
விவசாய நலன் காக்கும்
விவசாய நலன் காக்கும் போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்தும் போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும்
கஞ்சா போதையில் இருந்தும் போதை பொருள் மயக்கத்தில் இருந்தும்
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஆட்சியிலே
கிடைக்குது கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
அள்ளி தந்த வாக்குறுதிகள், அள்ளி தந்த வாக்குறுதிகள்
அள்ளி தந்த வாக்குறுதிகள், அள்ளி தந்த வாக்குறுதிகள்
கடல் அளவு கடல் அளவு.
கடல் அளவு கடல் அளவு.
நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு.
நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு.
மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மூன்று முறை
மூன்று ஆண்டு ஆட்சியிலே மூன்று ஆண்டு ஆட்சியிலே மூன்று முறை மூன்று முறை
மின்கட்டண உயர்வு, மின்கட்டண உயர்வு.
மின்கட்டண உயர்வு, மின்கட்டண உயர்வு.
ஆட தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு?
ஆட தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆள தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு?
ஆள தெரியாதவருக்கு ஆட்சி எதற்கு?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்.
மக்கள் கண்களில் கண்ணீரு,
மக்கள் கண்களில் கண்ணீரு,
விடியல் ஆட்சியின் கோளாறு.
விடியல் ஆட்சியின் கோளாறு.
மக்கள் கண்களில் கண்ணீரு,
மக்கள் கண்களில் கண்ணீரு,
விடியா ஆட்சியின் கோளாறு.
விடியா ஆட்சியின் கோளாறு.
அம்மா ஆட்சி வர வேண்டும்,
அம்மா ஆட்சி வர வேண்டும்,
எல்லா நன்மையும் பெற வேண்டும்.
எல்லா நலமும் பெற வேண்டும்.
தமிழகம் மீண்டும் தலைநிமிர
தமிழகம் மீண்டும் தலைநிமிர
மக்கள் ஆதரவு தர வேண்டும்.
மக்கள் ஆதரவு தர வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
மீண்டும் வேண்டும்.
தமிழகத்தில் மீண்டும் வேளாண்மை செழிக்க
தமிழகத்தில் மீண்டும் வேளாண்மை செழிக்க
மக்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
மக்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
மக்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
வேண்டும்.
தமிழகம் காக்கும் தலைவர் யாரு?
தமிழகம் காக்கும் தலைவர் யாரு?
என்றும் எங்கள் எடப்பாடியாரு.
என்றும் எங்கள் எடப்பாடி யாரு?
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர
கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
நன்றி, வணக்கம்.